ஏலக்காய் பற்றி சொன்னாலே நம்ம வீட்டு பூஜை அறையும் சமையல் அறையும் மணக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்ல, அதன் மருத்துவ நன்மைகள். இது ஒரு சாதாரண மசாலா இல்ல. அடுப்புக்கு மேல ஒரு சின்ன ஏலக்காய் போடுறதுனால சாதம் மணக்குதோ இல்லையோ, நம்ம உடலும் குணமாகும் தெரியுமா? இது மசாலாக்களின் குயின். ஏலக்காய் நம்ம இந்தியா, இலங்கை, மத்திய அமெரிக்கா, ஆப்பிரிக்கா வரை டிமாண்ட்ல இருக்கிற செகண்ட் மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ஸ்பைஸ் தான். ஏலக்காய பழங்காலத்துல அவசரமா தூக்கத்தை ஏற்படுத்தும் லவ் ஸ்பைஸ்னு நம்புனாங்க. இதோட மணம் ஸ்ட்ரெஸ் குறைக்கும், மூச்சு தொல்லை குணமாக்கும், காற்றை போக்கும் பவர் வச்சிருக்கு. இதுல இருக்கிற சினியோல, லிமோனின் என்னும் எண்ணெய்கள் பசிய தூண்டும், குடலை சுத்தம் பண்ணும். டீ லவருக்கு சீக்ரெட் டிப்: ஒரு கப் டீக்குள் ஒரு ஏலக்காய் போடுங்க. அதோட அரோமா அண்ட் டைஜஷன் காம்போவை பாத்தீங்களா? அடிக்டிவ் தான். மருத்துவ கதை: தாய்லாந்து முதல் ஏமன் வரை. பழங்காலத்துல எகிப்தியர் கூட இது வாந்தி, மூச்சுத்தடை, டென்டல் இன்ஃபெக்ஷனுக்கு மருந்தா எடுத்தாங்க. நம்ம நாட்டின் ஏலக்காய் கேபிட்டல் எங்க தெரியுமா? கேரளா, இடுக்கி மற்றும் வயநாடு மாவட்டம் தான் இந்தியாஸ் ஏலக்காய் மாதா நிலம். இது எப்படி காய்க்குதுன்னு தெரியுமா? ஏலக்காய் செடி மேல பூக்களோட கிளைகள் இருக்கும். ஆனா அதன் காய்கள் மேல இல்ல, தாழ்வான இடத்துல தரையை ஆல்மோஸ்ட் தொடும்படி காய்க்கும். சின்னதா இருக்கலாம், ஆனா நம்ம கிச்சன்ல இதுதான் கிங்கு. நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.